ஹாய்ங்க, பாப்பா ஸ்ரீ சேனல் இனிய காலை வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகக்கூடிய மூலிகை கொடிக்கள்ளி, கள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய குச்சிக்கள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கள்ளி வகை தாவரத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த தாவரத்தை யூஃபோர்பியா திருக்கள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. பென்சில் மரம், பென்சில் கற்றாழை, அது மாதிரிக்கெல்லாம் வந்து பேர் கொண்ட பால் புஷ் அப்படின்னு சொல்லுவாங்க, தீக்குச்சி மரம் அப்படிங்குவாங்க. அப்படின்னு பல பெயர்களை கொண்ட கொடிக்கல்லியை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் 1000 வகை உள்ளது இருக்குங்க. கள்ளி வகையில் சப்பாத்தி கள்ளிலாம் பார்க்குறோம்ல, சப்பாத்தி கள்ளியை நம்ம எத்தனை பார்க்குறோம், அதில் ஒரு வெரைட்டி தான் இது. அழகுக்காக வளர்க்கப்படுகிறது, ஆனாலும் இதில் மருத்துவ குணம் உண்டு. இதில் பார்த்தோம் அப்படின்னாக்கா கண் திருஷ்டிக்காகவும் வளர்க்குறாங்க. ஏவல் பில்லி சூனியம் இந்த மாதிரியான நெகட்டிவ் எனர்ஜி வராமல் இருக்கணுங்கிறதுக்காக பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கணும் நம்ம வீட்டில் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னாக்கா இதுவும் வந்து கிள்ளி வைக்கக்கூடிய ஒரு தாவரம் தான். இதை கிள்ளுனோம்னாக்கா பால் என சொல்லக்கூடிய லேட்டக்ஸ் போன்ற ஒரு திரவம் வந்து இதுலேருந்து வரும். அந்த பாலும் வந்து நமக்கு வந்து விஷத்தன்மை கொண்டதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து மருந்தாகவும் பயன்படுத்தப்படுகிறது. நாம் யார் பயன்படுத்துகிறதாக இருந்தாலும் சித்த மருத்துவத்தில் ஒருவரிடம் கேட்டுக்கொண்டு செயல்படுத்தவும். இதை நாமளாக வந்து பயன்படுத்த வேண்டாம். ஆனாலும் இது மருத்துவ குணம் கொண்ட ஒரு தாவரம் தான். அளவாக வந்து பயன்படுத்தணும். அளவுக்கு அதிகமானால் அமிர்தமும் நஞ்சு என்று சொல்லுவாங்க இல்லையா, அது போல தான். இதில் வந்து இலைங்கிறது பெருசாக ஒன்றும் தெரியாதுங்க. இந்த நுனியில் இருக்குது பாருங்கள், இதுதான் வந்து இலை. அதில் இந்த இருக்குது பாருங்கள், இலைங்கிறது தனிப்பட்ட முறையில் ஒன்றும் கிடையாது. இந்த பால் வந்து மருக்களுக்கு, சின்ன சின்ன வந்து ஆடு பருன்னு சொல்லுவோம் இல்லையா, கழுத்துலாம் வரும் இல்லையா, அந்த பருக்களுக்கு வந்து பயன்படுத்தப்படுகிறது. விஷப்பூச்சிகள், நாய்க்கடி, வயிற்றுப்போக்கிற்கு இந்த செடியானது பயன்படுத்தப்படுகிறது. இலைகள் வந்து சிறிதாக தான் காணப்படும். நன்கு வந்து கிளைத்து நிறைய பக்க கிளைகள் வந்து கொண்டதாக வந்து இருக்கும். இது சின்னதாக இருக்குது. நம்ம உயரத்துக்கு வந்து இந்த மரம் வருங்க. இது ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வீட்டில் வந்து வாங்கிட்டு வந்து சின்னதாக வந்து வச்சுருக்கிறேன். அதே போல் இதில் சீதபேதிக்கும் வந்து இதன் பாலை, அதாவது தொப்புளுக்கு வெளிப்பூச்சாக தொப்புளுக்கு கீழ்ப்பகுதியில் அடி வயிற்று பகுதியில் தடவுனாக்கா வயிற்றுப்போக்கு நின்றுவிடும், கழிவை வந்து வெளியேற்றக்கூடியதாக வந்து இருக்கிறது. அப்புறம் பார்த்தோம்னாக்கா அது அது பால் எடுத்து போட்டதுக்கப்புறமா காஞ்சி இதாகிட்டதுக்கப்புறமா நம்ம வெந்நீரில் வந்து வயிற்று பகுதியை வந்து கழுவிட்டு அதை தொடச்சிட்டு தேங்காய் எண்ணெய் போடணும். ஏன் அப்படின்னாக்கா சில பேருக்கு வந்து ஒத்துக்காமல் அந்த பால் வந்து புண்ணாயிடும். அதுக்காக தான் வந்து அதை சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரிக்கு வந்து நம்ம பாலை வந்து தொடச்சிட்டு நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் போட்டு தடவி வைக்கணும். ஜன்னி ஜுரம் வருது இல்லையா, அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த தண்டை அகல் விளக்கில் பஞ்சு திரி போட்டு எண்ணெய் போட்டு இந்த தண்டை வந்து அந்த தீயில் வாட்டணும் அப்படின்னாக்கா, தீபத்தில் வாட்டணும் அப்படின்னாக்கா அந்த இதை வந்து நம்ம வந்து கொடுக்கலாம் அவங்களுக்கு. அதுக்காக வந்து மிளகு ரசம் வச்சுட்டு அதை சாப்பிட்ணும். வேறு பொருள்லாம் வந்து எதுவும் தாளித்து சாப்பிடக்கூடாது. நான்வெஜ் சாப்பிடாமலாம் வந்து இருக்கணும். இதுதான் அதுக்கு வந்து பத்தியம். இது ஒரு ஃப்ரெண்டு வீட்டில் வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த அங்கிள் வந்து சொன்னார், இந்த பாலை வந்து கண்ணில் வந்து விடுறாங்க கண் நோய்க்கு, அப்புறம் கேன்சருக்கு வந்து புற்றுநோய்க்கு வந்து பயன்படுத்தப்படுகிறது. ஒருத்தவங்களுக்கு வந்து தொண்டையில் புண்ணு இருந்தது, கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரிக்கு சொன்னாங்க. ஒரு குன்றுமணி அளவுக்கு வந்து சாப்பிட்டாங்க அப்படின்னு. இது தகவல் தான். இதெல்லாம் வந்து நம்ம சித்த மருத்துவர்கிட்ட கேட்டுட்டு சாப்பிட்ணும். அதை அளவாக சாப்பிட்ணும். அதனால் நம்மளாக வந்து இதை வந்து பயன்படுத்த வேணாம். ஆனால் இது அழகுக்காக வளர்க்கக்கூடிய ஒரு தாவரம். அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பாசிட்டிவ் எனர்ஜியை தரக்கூடிய ஒரு தாவரமாக இருக்குது. நாமும் வந்து அழகுக்காக இந்த தாவரத்தை வளர்ப்போம். உங்கள் ஊரில் இந்த தாவரத்துக்கு என்ன பேர் அப்படின்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். பாப்பா ஸ்ரீ சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு பதிவில் நாம் பார்ப்போம்.